நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஒரு குரலை கேட்பதாக கற்பனை செய்து பாருங்கள். கண்ணுக்கு தெரியாமல் காற்றில் பயணிக்கும் ஒரு குரல். இன்று இது சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இது மாயாஜாலம் போல இருந்தது. ஸ்மார்ட் போன்கள், இணையதளம் மற்றும் தொலைக்காட்சிக்கு முன்பே ரேடியோ தான் ஒலி அலைகளை வெற்றிடத்தின் வழியே அனுப்பவும் அதை உடனடியாக பெறவும் வழிவகுத்த முதல் தொழில்நுட்பமாகும். அது நாம் தொடர்பு கொள்ளும் முறையை மட்டும் மாற்றவில்லை. உலகத்துடனும் செய்திகளுடனும் பொழுதுபோக்குடனும் ஒருவருக்கொருவர் நாம் இணைந்திருக்கும் விதத்தையும் அது மாற்றியது. ஆனால் இந்த கண்ணுக்கு தெரியாத தொழில்நுட்பம் எங்கிருந்து வந்தது? ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு ஸ்காட்லாந்து இயற்பியலாளரான ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல் மின்காந்த அலைகளின் இருப்பை கணித ரீதியாக கணித்தார். இந்த கண்ணுக்கு தெரியாத அலைகள் ஒளியின் வேகத்தில் பயணிக்கக்கூடியவை என்பதை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு ஜெர்மன் விஞ்ஞானி ஹென்ரிச் ஹெர்ட்ஸ் இந்த அலைகள் இருப்பதை நிரூபித்தார். அவர் ஒரு ஆய்வகத்தில் ரேடியோ அலைகளை உருவாக்கி அதை கண்டறியும் கருவியையும் உருவாக்கினார். ஆனால் அவற்றுக்கு அதிக நடைமுறை பயன் இருப்பதாக அவர் நினைக்கவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு இத்தாலிய இளம் கண்டுபிடிப்பாளரான கூக்லியல்மோ மார்க்கனி ஹெர்ட்ஸின் கண்டுபிடிப்புகளை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டார். மின்காந்த அலைகளை கம்பிகள் இல்லாமல் செய்திகளை அனுப்ப பயன்படுத்தலாம் என்று அவர் நம்பினார். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு மார்க்கனி ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு கம்பியில்லா சமிக்ஞையை வெற்றிகரமாக அனுப்பினார். சில ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு அவர் ரேடியோ சிக்னலை இங்கிலாந்திலிருந்து கனடாவிற்கு அனுப்பினார். இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. ரேடியோ தொடர்பு கப்பல் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பிற்கு வழிவகுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த டைட்டானிக் பேரழிவிற்கு பிறகு அனைத்து பெரிய கப்பல்களிலும் ரேடியோ கருவிகள் கட்டாயமாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டின் தொடக்கத்தில் ரேடியோ மக்களின் வீடுகளுக்குள் நுழையத் தொடங்கியது. முதல் வணிக ரீதியான வானொலி நிலையங்கள் செய்திகள், வானிலை, இசை மற்றும் நேரடி நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பத் தொடங்கின. மக்கள் ரேடியோக்களை சுற்றி ஒன்றாக கூடி நிகழ்ச்சிகளை கேட்டனர். முதல் முறையாக தகவல்கள் லட்சக்கணக்கான மக்களை ஒரே நேரத்தில் சென்றடைய முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதல் ரேடியோ உலகளாவிய கலாச்சாரத்தின் ஒரு மையப் பகுதியாக மாறியது. இரண்டாம் உலகப் போரின் போது தலைவர்கள் மக்களுடன் நேரடியாக பேச இதை பயன்படுத்தினர். இது செய்திகள், பிரச்சாரம் மற்றும் அவசர கால ஒளிபரப்புகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. ஏஎம் எனப்படும் ஆம்ப்ளிடியூட் மாடுலேஷன் மற்றும் எஃப்எம் எனப்படும் ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் ஆகியவை தெளிவான சமிக்ஞைகளை குறைந்த இரைச்சலுடன் அனுப்ப வழிவகுத்தன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு டிரான்சிஸ்டரின் கண்டுபிடிப்பு கையடக்க ரேடியோக்கள் உருவாக காரணமாக அமைந்தது. இன்றும் வைஃபை, ப்ளூடூத், ஜிபிஎஸ் மற்றும் மொபைல் போன்களில் ரேடியோவின் அலைகளின் பயன்பாடு உள்ளது. ரேடியோ அலைகள் எல்லா இடங்களிலும் உள்ளன. நவீன உலகின் பெரும் பகுதியை அமைதியாக இயக்குகின்றன.